நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் பல் சொத்தை, பல் சொத்தை வந்துருச்சுன்னா பல் பிடுங்கி தான் ஆகணும். இருந்தாலும் இரவு நேரத்தில் வந்து வலி வந்திருக்கும். ஏன்னா ராத்திரியில் கொஞ்சம் இனிப்பு சுவை ஏதாவது சாப்பிட்ருப்பாங்க, இல்லைன்னா குளிர்பானம் குடிச்சிருப்பாங்க, சக்கரை கட்டி ஏதாவது சாப்பிட்ருப்பாங்க, பால் கோவா இந்த மாதிரி ஏதாவது சாக்லேட்டு இந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா அது உள்ளே போயிடுச்சுன்னா உள்ளே இருக்கிற புழு வந்து அதை குடைய ஆரம்பிச்சிடும். ராத்திரி முழுவதும் மண்டை வெடிக்கிறாப்புல இருக்கும், தாங்க முடியாது. அந்த பல் சொத்தைக்கான மருத்துவத்தில் பச்சை மிளகா, கிராம்பு, சுக்கு, வெள்ளை சர்க்கரை இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
பல் சொத்தை. பல் சொத்தை இருக்குதுனாக்கா இரவு நேரத்தில் இனிப்பு பண்டங்கள் ஏதாவது சாப்பிட்டுட்டாங்கன்னா, அல்லது டீ, பால், தூங்க போகிற நேரத்தில் ஏதாவது பழங்கள் சாப்பிட்டாங்கனாலும் அந்த சொத்தை பல்லுக்குள்ளே இருக்கிற புழு வந்து நல்லா வெடுக்கு வெடுக்குன்னு கடிச்சிட்டு ரொம்ப வலி கொடுத்துட்ருக்கும். கன்னங்கள்லாம் வீங்கிரும். அந்த நேரத்தில் வந்து அவங்க மருத்துவமனைக்கு போக முடியாத சூழலில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து உடனடியாக வந்து அந்த புழு முண்டுறது வந்து உடனடியாக செத்துருச்சுனாக்கா வீக்கம், அந்த வலி, வெடுக்கு வெடுக்குன்ற வலி, கன்னங்கள், தலை எல்லாமே சேர்ந்து வலிக்கும். அந்த வலி தாங்க முடியாமல் நிறைய பேர் சுவரில் போய் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா முட்டிக்கிட்டு கிடப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வலி வந்து அந்த பல் சொத்தையினால் புழு உள்ளே நோண்டிக்கிட்டே இருந்ததுனாக்கா வலி தாங்க முடியாமல் அவங்க போய் சுவரில் முட்டுவாங்க, ரொம்ப முட்டிக்கிட்டு அழுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்கனாலும் நம்ம வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த நேரத்தில் பல் சொத்தை இருக்குதுனாக்கா உடனடியாக வீட்டில் இருக்க பொருள்களை வச்சேவும் நம்ம அந்த வலியை குறைச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து அந்த வலி குறைஞ்சிருச்சுன்னா பல்லை பிடுங்குறதா என்னன்றதா அதை அடுத்து நம்ம வந்து பார்த்துக்கிறலாம். பல் சொத்தை புழு முண்டிக்கிட்டே இருக்கிறதுனால வலிக்கிற வலியும் கண்ணும் வீக்கமும் தாங்க முடியாத வலி இருக்குதுனாக்கா ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துடணும். நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு கொஞ்சமாக ஒரு பாக்கு அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதுமானது. இப்போ இது கூட கிராம்பு பொடி, அந்த புழுவை வந்து கொல்லக்கூடிய தன்மை கூட்டு மருந்தாக நம்ம இப்போ இந்த வலிக்கிற இடத்துல வைக்க போகிறோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறணும். கிராம்பு புழுவை நோண்டிக்கிட்டு குத்தல் எடுக்கிற வலி இருக்கிறத கொல்லக்கூடிய தன்மை வந்து கிராம்புக்கு இருக்குது. சுக்கு அதே மாதிரி சுக்கு இடித்து அது ஒரு ஒரு சிறு துண்டு எடுத்து நல்லா இடித்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு அது கூடயே கலந்துடணும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கூட கலந்துக்கிறலாம். மூணு உருண்டையாக தனியாக அதை பிரித்தாச்சு. இந்த மருந்து பச்சை மிளகா, கிராம்பு, சுக்கு மூணும் கலந்த கலவையை நல்லா மூணு உருண்டையாக பிரிச்சுட்டோம். இப்போது இந்த வெள்ளை சர்க்கரையில் வெள்ளை சர்க்கரையில் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். எந்த இடத்துல புழு முண்டுதோ அந்த இடத்துல வந்து இந்த உருண்டையை அந்த இடத்துல வலிக்கிற இடத்துல புழு நோண்டிக்கிட்டு இருக்க சொத்தப்பல்லு உள்ள இடத்துல வந்து இதை வச்சு அப்படியே அமுக்கிடணும். அமுக்கிட்டு மேலே வந்து ஒரு பஞ்சு மேலே வச்சு அப்படியே கடிச்சுக்கிறணும். கடிச்சுக்கிட்டிங்கனாக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அந்த புழு வந்து மேலாடி இனிப்பு சுவைக்கு மேலே வரும். வந்துட்டு அதை அப்படியே கடித்து புழு வெளியே வந்துருச்சுனாக்கா உங்களுக்கு அந்த வலி, குத்தல் எடுக்கிற வலி குறையும்.
பல் சொத்தை பல் சொத்தை வந்துச்சுனாலே தூங்க முடியாது, தலையெல்லாம் புடுங்கும், வாயில் எச்சியாக ஒழுகும், காய்ச்சல் வந்துடும், முகமெல்லாம் வீங்கிரும். இரவு நேரத்தில் மருத்துவமனைக்கு போக முடியாது, அடுத்தவங்களை எழுப்ப முடியாது, வலி தாங்க முடியாமல் இருக்கும்போது அதுக்கு மருந்தாக பச்சை மிளகா, கிராம்பு, சுக்கு இது வீட்லேயே இருக்கும். நல்லா இடித்து சர்க்கரை எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியது. நான் இத்தனை வருஷத்தில் இன்றைக்கி தான் இந்த வெள்ளை சர்க்கரையை எடுத்து மருத்துவத்துக்கு காட்டுறேன். ஏன்னா நம்ம சொல்லும்போது அந்த இரவு நேரத்தில் கிடைக்காது, இது எப்பயுமே எல்லார் வீட்லேயும் இருக்கும். அப்போ இது மூணுத்தையும் ஒன்றா அரைச்சி உருண்டை அரைச்சி அப்படியே எடுத்து பல்லில் எங்கே சொத்தம் இருக்கோ அதில் வச்சு அமுக்கி மேலே பஞ்சை வச்சு கடிச்சிக்கிட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வலி குறைஞ்சிரும். அப்புறம் அதை திருப்பி எடுத்து போட்டு திருப்பி லேசாக வலிக்கும், திருப்பி அடுத்த உருண்டை. இது மாதிரி மூணு உருண்டையும் வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷத்தில் மூணு உருண்டையும் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பல் வலியே இருக்காது, சொத்தையில் புழுவே இருக்காது. மறுநாள் நீங்கள் வெள்ளத்தையே திண்டு அதுக்குள்ளேயே வச்சாலும் புழு இருக்காது. சொத்தப்பல் இருந்தாலும் அந்த சொத்தப்பல்லில் உள்ள புழுக்களை முதல்ல கொன்னுடும் இது. அதுக்கப்புறம் வலி இருக்காது, எவ்வளோ வீங்கி இருந்தாலும் குறைஞ்சிரும். சொத்தப்பல் சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.